இலங்கையில் அழகு சாதன பொருட்களை ஒழுங்குபடுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட புதிய சட்டமூலம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொதுமக்களின் கருத்துக்களுக்காக முன்வைக்கப்படும் என தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகத்தினால் இந்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக ஒரு குழு ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த சட்டம் சம்பந்தப்பட்ட தரப்பினரின் பார்வைக்கு முன்வைக்கப்பட்டு அவர்களின் கருத்துக்கள் மீளாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த செயல்முறை முடிவடைந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பொதுமக்கள் தமது கருத்துக்களை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சமூக வலைத்தளங்கள் ஊடாக விளம்பரப்படுத்தப்படும் நிறமூட்டும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் சட்டவிரோதமாக வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் அழகு சாதனை பொருட்கள் போன்றவற்றை எவ்வாறு கண்காணிப்பது என்பது தொடர்பில் இப்போது கூறுவது கடினம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் அழகு சாதன பொருட்கள் தொடர்பான பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த புதிய சட்டம் கொண்டு வருவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பிலும் சுகாதாரத்துறையினர் கவலை வெளியிட்டிருக்கின்றனர். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தற்போது வரையில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தொரு துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று கிலோகிராம் கெரோயின் போதைப் பொருளும் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. டிட்வா புயலால் வீடுகளையும் காணிகளையும் முழுமையாக இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இவ்வாறு வேறு மாவட்டத்தில் குடியேற விரும்புபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதியை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும் என வீடமைப்பு அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்திருக்கின்றார். எனினும் உரிய நடைமுறைகளை பின்பற்றி காணி கொள்வனவு மற்றும் வீடு நிர்மாண பணிகளை பயனாளர் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நடைமுறைகள் தொடர்பான தரவுகளை பயனாளர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் அதிவேக நெடுஞ்சாலை வாகன போக்குவரத்து மூலம் ஒரே நாளில் அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது.